பிக் பாஸ் லைவ்ல ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. இதுல ஒரு பக்கம் குறிப்பா அருண் கிட்ட டைட்டிலுக்குலாம் நீ ஜெயிக்க மாட்ட, வாய்ப்பே கிடையாது அப்படின்ற ஒரு உண்மையை பட்டுன்னு போட்டு தர்ஷா உடச்சிட்டாங்க. அது ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் வர்ஷினி வந்து வெளியே இருந்து அவங்க பிளே இது பண்ணாங்களே, சில விஷயங்கள் நடந்துச்சுல்ல, சௌந்தர்யா அந்த குறிப்பிட்ட நபர்கள் கிட்ட இருந்து சில விஷயங்கள் நடந்தது இல்லை, சப்போர்ட்டர்ஸ் கிட்ட இருந்து, அதை பத்தி ஓப்பனாவே ஒரு பக்கம் சொல்லிட்டு மன்னிப்புலாம் கேட்டிருந்தாங்க சௌந்தர்யா வர்ஷினி கிட்ட. அந்த ஒரு சம்பவங்கள் பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் இவர் ஃபேட்மேன் போயிட்டு நிறைய விஷயங்கள் அட்வைசஸ் விஷால் மற்றும் அருணுக்கு பண்ண செக்மெண்ட், இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் இருக்கு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். இப்போ கரண்ட் லைவ் அப்டேட் என்னன்னா, சாச்சனா மற்றும் சிவகுமார் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அவங்க வந்து என்னென்னலாம் பண்றாங்கன்றதை அடுத்த வீடியோல பார்ப்போம். ஓகே, ஃபர்ஸ்ட் ஒரு பக்கம் தர்ஷா கிட்ட ஓப்பனா கேட்டாரு, நான் டாப் ஃபைவ்ல போயிருவேனா, கப் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ற கேள்வியை வந்து அருண் வந்து தர்ஷா கிட்ட கேட்டோன்னா, தர்ஷா ஓப்பனா சொல்லணும்னா நீங்க வாய்ப்புகள் இல்ல அருண், வாங்குறதுக்கான வாய்ப்பே இல்லை, chances are very very low அப்படின்றத ஓப்பனா உடச்சிட்டாங்க. அப்படியா, ஆமா, நீங்க நிறைய இடத்துல லேக் அவுட் ஆயிட்டீங்க, சைலண்ட் ஆயிட்டீங்க, அதனால உங்களுக்கு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அதை நீங்க கான்ஸ்டன்டா எடுத்துட்டு வந்திருந்தீங்கன்னா வாய்ப்புகள் இருந்திருக்கும், நீங்க கொஞ்சம் ஸ்லோ ஆயிட்டீங்க, அதனால வாய்ப்பு இல்லைன்றதை ஓப்பனா உடச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் சரி, நீங்க டாப் த்ரீ உங்களோட ஒப்பீனியன்ல யாரு பாட்டம் த்ரீன்றதை சொல்லுங்க அப்படின்னும் போது பவித்ரா, விஷால் மற்றும் அருண். டாப் த்ரீ உங்களோட டாப் த்ரீ யாரு அப்படின்றது பாத்தீங்கன்னா சௌந்தர்யா, தீபக், முத்துக்குமரன், இந்த மூணு பேரை வந்து தர்ஷா வந்து சொல்லி பண்ணிட்டு இருந்தாங்க. இது ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து வர்ஷினி வந்து என்ன பண்ணிட்டாங்க, சௌந்தர்யா கிட்ட ஒரு பக்கம் ஓப்பனாவே சொல்லிட்டாங்க, உன்னை உனக்கு சப்போர்ட் பண்றவங்க எல்லாருமே உன்னை உனக்கு எதிராக எதனா ஒன்று போஸ்ட் போட்டாலோ என்னோட ஒப்பீனியன் போட்டாலுமே அதுக்கு எதிராக வந்து பேசுறாங்க, கருத்து தெரிவிக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, அது உன்னோட தப்பு இல்லை, அவங்க பண்றது எல்லாமே உன்னை வீக்கா காட்டுற மாதிரி இருக்குது, வீக்கா அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிற மாதிரி எனக்கு தோணுதுன்றதை ஓப்பனா உடைச்சிருந்தாங்க இல்லையா. இப்போ அதை வந்து மைண்ட்ல ஓடிட்டு இருக்கு சௌந்தர்யாவோட மைண்ட்ல. இந்த வீட்டுல இருக்கிற அனைத்து கண்டஸ்டன்ஸும் வந்து பிரைஸ் பண்ண நபர்னா முத்துக்குமரன். ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ஸால் பாராட்ட பெற்ற ஒரு நபர் முத்துக்குமரன். அதுல குறிப்பா டே ஒன்ல இருந்து டில் டேட் வரையும் பயங்கரமா நீ எஃபர்ட் போட்டிருக்க, உழைப்ப போட்டிருக்க, பயங்கரமா விளையாடி இருக்கன்ற மாதிரி எல்லாருமே சொல்றாங்க. இதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா ஜாக்லினோட பேர் வருது. ஸோ ஆரம்ப நாள்ல இருந்து இன்ன வரையுமே ஜாக்லினும் பயங்கரமா எஃபர்ட் போட்டிருக்காங்கன்ற மாதிரி எல்லாருமே சொல்றாங்கல்ல. வர்ஷினி, அப்புறம் பாத்தீங்கன்னா ஏன் ரியால இருந்து எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஒட்டுமொத்த வீடுமே சொன்னதால என்ன பண்ணிட்டாங்க, சௌந்தர்யாக்கு தனக்கு மேலேயே கேள்வி வந்துருச்சு. என்னன்னா நம்ம அந்த அளவுக்கு பெருசா எஃபர்ட் போடலையோ, நம்ம எதுவும் பெருசா பண்ணலையோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கிச்சன் முன்னாடி போயிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. யாருக்கிட்ட, பவித்ரா கூட சேர்ந்துக்கிட்டு. இல்ல வரவங்க எல்லாம் அவங்க ரெண்டு பேரை போய் பேசுறாங்க, ரெண்டு பேரை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க, இதெல்லாம் பண்றாங்க, அப்ப நம்ம என்னதான் பண்ணிருக்கோம், நம்ம என்னதான் சொல்லியிருக்கோம், அதுதான் எனக்கு டவுட்டா இருக்கு, கேள்வியா இருக்குன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அது உண்மைதான். நீங்க உங்களுக்கு பண்ணியிருந்தா உங்களுக்கே ஞாபகம் வரணும்ல, உங்களோட பாயிண்ட்ஸ் எடுத்து அட்ரஸ் பண்ணணும்ல. நீங்க எந்த இடத்துலயுமே அவங்கள அவாய்ட் பண்ண முடியாது. முத்துக்குமரன், ஜாக்லினை நீங்க டே ஒன்ல இருந்து டில் டேட் வரையும்னா கம்ப்ளீட் பேக்கேஜ் அவங்க தான், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது.
கம்ப்ளீட் பேக்கேஜ், அது தப்போ சரியோ, one from day one till date கண்டினியூஸாக பார்ட்டிசிபேஷன் இருந்துகிட்டே இருக்கு. ஆனால் நீங்கள் ரெண்டு வாரம் என்ன பண்ணீங்க, அடுத்தது நீங்கள் என்ன பண்ணீங்கன்ற மாதிரி டாஸ்க்லேயும் முழுசா இல்லை, ஒப்பீனியன்லையும் வர மாட்டேன். நீங்கள் கத்திக்கிட்டு எதனா கியூட்னஸ் ரியாக்ஷன் காட்டுறது, எதனா ஒரு சம்பவங்கள் சில சில சம்பவங்கள் பண்ணிட்டு போறீங்களே தவிர்த்து அந்த ரெண்டு பேரை கம்பேர் பண்ணும்போது உங்களோட எஃபர்ட்ஸ் ரொம்ப கம்மி அப்படின்றத மாற்றுக்கிறதே கிடையாது. அதுதான் பாயிண்ட் நம்பர் ஒன். இப்போ என்னன்னா நம்மள யாருமே சொல்லலையே, அவங்க எல்லாருமே சொல்றாங்களேன்றது தான். இது எனக்கு வர்றது தானே பண்ண முடியும், எனக்கு இது மட்டும் பண்ண முடியும், தமிழ் பேச செஞ்சா போதுமா, பேசி அவங்க பயங்கரமா இது பண்றாங்களே போது பவித்ரா சொல்றாங்க, அது அவங்களோட தப்பு கிடையாது, நம்ம தான் அதை கரெக்டா பண்ணிருக்கணும். இந்த ஷோக்கு பேசுறதும் முக்கியம் தெரிஞ்சா அதை நம்ம புரிஞ்சிருக்கணும், நம்ம கத்துக்கிட்டு இருக்கணும், கத்துக்கிட்டு நம்ம அதை பண்ணிருக்கணும். அது தப்பு அவங்க மேல நம்ம சொல்ல முடியாது, நம்ம மேலதான் தப்புன்றத ஓப்பனாவே அந்த இடத்துல பவித்ரா போட்டு உடைக்கிறாங்க. கரெக்ட், உங்களுக்கு இருக்கிற டேலண்ட்ல நீங்க ஷோகேஸ் பண்றீங்க, அவங்களுக்கு இருக்கிற டேலண்ட் அவங்க ஷோகேஸ் பண்ணி ஓவரால் ஆல்ரவுண்டரா கவர் அப் பண்றாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கு. இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்றாங்க, வெளியே போயிட்டு வர்ஷினி கிட்ட பேசும்போது சாரி அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கேட்டுறாங்க. என்னன்னா உனக்கு தெரியாது வெளியே எவ்வளவு பிரச்சனை நடக்கு தெரியுமா, எவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு தெரியுமா, சவுண்டு நீ வெளியே போய் பார்த்தா தான் தெரியும், நீ போய் பாருன்ற மாதிரி சொன்ன உடனே சாரி என்னால மன்னிச்சிருங்க இது பண்ணிருங்கன்ற மாதிரி சாரியுமே கேட்டுறாங்க. அதுக்கப்புறம் ரவீந்தர் வெளியே ஒரு பிரச்சனை நடந்தது, விஷ்ணு மற்றும் ரவீந்தருக்கு இடையே ஒரு பயங்கரமான பல பிரச்சனைகள் நடந்ததுல அந்த பிரச்சனைகள்லாம் கூட சொல்லிட்டாரு போல சௌந்தர்யா கிட்ட. அவங்களுக்கு ஒரே கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல போயிருச்சு, என்ன ஆயிருக்கும் ஏதாயிருக்கும் ஐயோ அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் அவங்களுக்கு வருது இல்ல. இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் நான் அவர்கிட்ட வெளியே போய் பேசி சால்வ் பண்ணிக்கிறேன், இதெல்லாம் இது பண்ணி விட்டுறேன் அப்படின்ற விஷயங்களையுமே அந்த இடத்துல ஓப்பனா போட்டு சௌந்தர்யா உடைச்சு, சௌந்தர்யா கிட்ட அவர் உடைச்சிருக்காரு, இவங்க போய் பேசிக்கிறேன்ற மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, அடுத்து காலையிலேயே ஒரு விஷயத்தை ஹைலைட் பண்ண மறந்துட்டேன். ஓப்பனா வர்ஷினி வந்து சொல்லிட்டாங்க, யார் யார்கிட்டனா முத்துக்குமரன் பணப்புட்டி no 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 your strong player, எடுக்கவே எடுக்காத, வாய்ப்பே கிடையாதுன்றதை சொல்லிடுறாரு. அடுத்து வர்ஷினி வர்ஷினியும் வந்து ஜாக்லின் பணப்புட்டி எடுக்கணும் ஐடியா இருக்கான்னு, தொடவே தொடாத, வாய்ப்பே கிடையாது, நீ எடுக்க எடுக்க one of the strong player from day ஒன்ல இருந்து டில் டேட் நீ ஸ்ட்ராங்கா இருக்கிற, அது பக்கம் கூட போயிடாத, இறங்கவே இறங்கிறாது அப்படின்றத ஓப்பனா உடைக்கிறாங்க. ஜாக்லின் சொல்லிட்டாங்க, பதினாலு வாரம் என்ன மக்கள் காப்பாத்திருக்காங்க, மக்கள் எடுக்கிற முடிவு படி நான் வீட்டுக்குள்ள இருக்கேன், மக்கள் என்ன வெளியே அனுப்புனா சொன்னாலும் சரி இது பண்ணாலும் சரி, மக்கள் முடிவா நான் ஏத்துக்கிட்டு அக்செப்ட் பண்ணிட்டு வெளியே போறேன், அது வரையும் நான் வீட்டுக்குள்ள தான் இருப்பேன்றதையும் ஓப்பனா சொல்லிடுறாங்க ஜாக்லின். சௌந்தர்யா வந்தோம் நீ எடுப்பியா அப்படின்னு கேட்கும்போது நான் எடுக்க மாட்டேன், வாய்ப்பே கிடையாது, நான் சைலண்டா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யாவும் சைலண்டா எடுக்காம இருக்கிறேன் அப்படின்ற டிசிஷன்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்து யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த இன்ஃபோவை கன்வே பண்ணுமோ அது அழகா கன்வே ஆயிருது. இன்னொரு பக்கம் பவித்ராவை ரியா ரியா வந்து பவித்ரா கிட்ட சொல்றாங்க, நீ இவ்வளவு தூரம் டிராவல் ஆகி வந்ததே பெரிய விஷயம் பவித்ரா, இது ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிளா இருக்கு. ஆனா நீ என்ன பல இடங்களை ஒப்பீனியனை வாய்ஸ் அவுட் பண்ணி உனக்கான இடம் கிடைக்கும் போது அதை வாய்ஸ் அவுட் பண்ணி பேச ஆரம்பிச்சா நல்லா இருக்கும், அது பேச ஆரம்பிக்காததால் தான் உனக்கு பெரிய பிரச்சனை இருக்கு, வாய்ஸ் அவுட் பண்ணணும் அப்படின்றது எனக்கு தோணுது, அதை மட்டும் நீ பண்ணிரு, மற்றபடி டாப் ஃபைவ் எல்லாம் போனீங்கன்னா உனக்கு ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட், மிகப்பெரிய வெற்றி நான் பாக்குறேன் அப்படின்றத ஓப்பனா வந்து ரியா வந்து பவித்ராவை பாராட்டியும் செஞ்சிருக்கான். நீ ஒரு நல்ல சொல் தான், பட் இதுல நீ கொஞ்சம் கரெக்ட் பண்ண வேண்டியது இருக்கு, அதை கரெக்ட் பண்ணிட்டேன்னா நீ பயங்கரமா இருப்ப, சூப்பரா இருப்பன்றதையும் கொடுத்துட்டாங்க. அடுத்து ஒரு பக்கம் வந்து விஷால் ஆல்ரெடி டவுனா இருக்கார் இல்லையா, விஷால் மற்றும் அருண் அருண் வந்து ஆல்ரெடி விஷாலை வந்து பெட்ரூம்ல போயிட்டு அவர் ஒரு மாதிரி ஃபீல் ஆயிட்டாரு. ஏன்னா அவர் ரியா வந்து சொல்லியாச்சு, சுனிதா வந்து சொல்லியாச்சு, ஒரு மாதிரி டவுன் ஆயிட்டார். என்னடா நம்மளால இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னும் போது அப்ப வந்து சூப்பரா பேசினாருங்க அருண். வந்து ஒரு ஒருத்தன் ஃபீலிங்கா இருக்கும்போது அருண் மாதிரி ஒரு நபர் தேவைங்க. அழகா போட்டு அவரை கன்சோல் பண்ண விதமா இருக்கட்டும், டேய் அவங்க அப்படி பேசுறாங்கடா, அந்த ரெண்டு நபர் தான் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அதை விட்டுரு, இப்போ இருக்கிறது ரெண்டு வாரம், அந்த ரெண்டு வாரத்தை ஃபோக்கஸ் பண்ணி கேம் பிளே பண்ணுன்ற மாதிரி பயங்கரமா மோட்டிவேஷன் பண்ணி தட்டி கொடுத்து, எப்படி தட்டி கொடுத்து எடுத்துட்டு வர்றதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை அருண் தட்டி கொடுத்து எடுத்துட்டு வந்த சம்பவம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, இம்ப்ரெஷனா இருந்துச்சு. அடுத்ததா வெளியே வந்து அதை பத்தி தான் ஒரு பக்கம் ஃபீலா இருக்காங்க, டவுனா இருக்காங்கன்றதால என்ன பண்றாரு ஃபேட்மேன் வந்து சொல்றாரு, ஸோ அருண் அவர்கள் உன்னோட பீக் வர போற அப்படின்னு, உன்னோட பீக் பாயிண்ட் வந்து ஸோ அர்ச்சனா வந்ததுக்கு அப்புறம் உனக்கு ஒரு பீக் பாயிண்ட் ஆயிடுச்சு, நிறைய விஷயங்கள் மாறிச்சு, இதெல்லாம் நடந்துச்சு. இதுல என்னன்னா ஒரு நார்மலா போயிட்டு இருக்கு எல்லாருக்குமே அப்படின்றத ஒரு பக்கம் ஃபேட்மேன் சொல்லிடுறாரு. விஷால வந்து உனக்கு என்ன பிரச்சனைனா, நீ பண்ணது தப்பு இல்லாம வெளியே போயிட்டு நீ சொன்னல அந்த ஃப்ரெண்டு ஒன்னு ஃப்ரெண்டு டூன்ற மாதிரி வெளியே போயிட்டு அவங்க ஒரு விஷயம் பண்ணதான் உனக்கு பெரிய பிரச்சனையா மாறிச்சு. தர்ஷிகா போயிட்டு அவன் நடிக்கிறான், நடிப்பு அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள்லாம் விஷாலை பத்தி சொல்லிட்டு இருந்தாங்களே, அதனால பெரிய பாதிப்பு உனக்கு வெளியே போயிட்டு தர்ஷிகா பண்ணதான் உனக்கு பாதிப்பு பெருசாயிருச்சுன்றதையுமே அந்த இடத்துல ஓப்பனா சொல்லிட்டாரு. ஐ மீன் அதுல தர்ஷிகா மேலேயும் தப்பு இருக்கு, விஷால் மேலேயும் தப்பு இருக்கு. கம்ப்ளீட்டா இந்த ஒன் சைடு சொல்ல முடியாது, அவங்களும் இது பண்ணிருக்கலாம் அப்படின்றதான். வெளியே போனதால தான் உனக்கு பிரச்சனை இவ்வளவு பெருசா இருக்கு, இதெல்லாம் நடந்திருக்குன்றதையுமே ஒரு பக்கம் ஃபேட்மேன் போட்டு என்னென்ன இன்ஃபர்மேஷனை கன்வே பண்ணுமோ கன்வே பண்ணிட்டார். மற்றபடி நீங்க கேமை இறங்கி விளையாடுங்க, எடுத்து அழகா நகர்ந்து போங்க, இவ்வளவு தூரம் வந்ததே பெரிய விஷயம் தான். விஜய் சேதுபதி சார் சொன்ன மாதிரி தான், இவ்வளவு தூரம் நீங்க டிராவல் பண்ணிட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்கிறதே ஒரு அச்சீவ்மெண்ட் தான். இதுக்கப்புறம் அவங்க எலிமினேட் ஆனாலும் அது அவங்களுக்கான வெற்றியா தான் பார்க்கணுமே தவிர்த்து எலிமினேஷனா பார்க்காதீங்க. இருக்கிற நாட்களை என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியா ஃபன் பண்ணிட்டு விளையாட்டு வாங்க அப்படின்ற மாதிரி பயங்கர அறிவுரைகள்லாம் சொல்லிட்டாரு. அவர் யார் யார்கிட்ட கன்வே பண்ணணுமோ அதை எல்லாத்தையுமே அழகா கன்வே பண்ணி சில விஷயங்களை போட்டு விட்டாங்க. இப்பதான் பணப்பொட்டிக்கான ஆப்ஷன் ஓப்பன் ஆயிருக்கு, யார் எடுக்கிறாங்க என்ன பண்றாங்கன்றது பார்ப்போம். அடுத்து தற்போதைய லைவ்ல சாச்சனா மற்றும் சிவகுமார் ஆட்டம் ஆரம்பிச்சிருக்கு. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.